சென்னையில் ஆரம்பமான ரோபோடிக்ஸ் நவீன மையம் தமிழக அரசு போட்டிருக்கும் மெகா திட்டம் மாணவர்களுக்கு அடித்த jackpot. சுமார் 5 கோடி ரூபாய் செலவிலான இந்தியாவின் பிரம்மாண்ட ரோபோடிக்ஸ் தொழில்நுட்பத்தை chennai இன்ஸ்டிடியூட் ஆஃப் டெக்னாலஜி கல்லூரி உலகின் முன்னணி நிறுவனமான கூகா இந்தியா பிரைவேட் லிமிடெட் என்ற நிறுவனத்துடன் இணைந்து கற்றல் மற்றும் பயிற்சி மையத்தை ஆரம்பித்துள்ளது. பொதுவாக ரோபோ மிஷின்களானது மருத்துவத்துறையில், கார் தொழிற்சாலைகள் மற்றும் எலக்ட்ரானிக்ஸ் துறைகளில் பயன்படுத்தப்படும். chennai இன்ஸ்டிடியூட் ஆஃப் டெக்னாலஜி கல்லூரியில் கூகா இந்தியா பிரைவேட் லிமிடெடுடன் இணைந்து 5 கோடி ரூபாய் செலவில் இந்த மையம் ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. இந்த தொழில்நுட்பம் 1000 பேர் செய்யக்கூடிய வேலைகளை சில மணி நேரங்களில் செய்யக்கூடிய நவீன மிஷின் ஆகும். கார் தொழிற்சாலைகள், மருத்துவத்துறை, எலக்ட்ரானிக்ஸ் துறையில் பல வேலை வாய்ப்புகளை எளிதாக கையாளக்கூடிய வகையில் இந்த தொழில்நுட்பம் அறிமுகத்திற்கு வந்துள்ளது. இதனால் ஏராளமான மாணவர்கள் வேலைவாய்ப்பில் பயனடைந்து இந்திய அளவில் மட்டுமில்லாமல் உலக அளவில் நம் தமிழ்நாட்டிலிருந்து மாணவர்களை உருவாக்க முடியும் என்பது இதன் முக்கிய இலக்காக பார்க்கப்படுகிறது. இதன் வாயிலாக இந்த ரோபோட்டிக் மிஷினில் பல வகையான விஷயங்களை நாம் எளிதாக கையாள முடியும். மாணவர்கள் பயன்பெறும் வகையில் வடிவமைக்கப்பட்டுள்ள இந்த மையத்தினை கூகா மையத்தின் முதன்மை மண்டல அதிகாரி திரு ஆலன் ஃபெம் மற்றும் chennai தொழில்நுட்ப கல்லூரியின் தலைவர் திரு பார்த்தசாரதி ஸ்ரீராம் ஆகியோர் துவங்கி வைத்தனர். அதன்பின் பத்திரிகையாளர் சந்திப்பில் பேசிய CIT கல்லூரி தலைவர் பார்த்தசாரதி ஸ்ரீராம் மற்றும் கூகா நிறுவனத்தின் மேலாளர் ராகவன் இந்த மையம் நிறுவப்பட்டதன் நோக்கம் குறித்து தெளிவாக பேசியுள்ளனர்.
இன்றைக்கு chennai இன்ஸ்டிடியூட் ஆஃப் டெக்னாலஜி மற்றும் கூகா இந்தியா இணைந்து chennai இன்ஸ்டிடியூட் ஆஃப் டெக்னாலஜியில் இந்தியாவின் மிகப்பெரிய robotic learning progressive learning centre வந்து இன்னைக்கு இனாகரேட் பண்ணியிருக்கிறோம். இந்த robotic training லேர்னிங் சென்டர் இந்த இந்தியாவினுடைய மிகப்பெரிய சென்டர். இங்க எதுக்காக ஏற்படுத்தியிருக்கோம்னா, தமிழக அரசு நிறைய இண்டஸ்ட்ரீஸை வந்து தமிழ்நாட்டில் வந்து ஆரம்பிக்கிறதுக்கு கூட்டிட்டு வர்றாங்க. அப்படி வரச்ச லேட்டஸ்ட் டெக்னாலஜி அண்ட் ஃபியூச்சரிஸ்டிக் டெக்னாலஜியில் robotic technology playing very important role in எல்லா இண்டஸ்ட்ரீஸ்லையும். Electronics, mobile phone manufacturing, electronics industry, chip making, automotive industry, health care industries, இந்த மாதிரி பல்வேறு துறைகளிலும் சிறந்த லேர்ன் பண்ண ட்ரெயின் ஆன என்ஜினியர்ஸ் தேவை. அந்த என்ஜினியர்ஸை உருவாக்கணுன்ற எதிர்காலத்துல என்ஜினியர்ஸ் நல்ல என்ஜினியர்ஸ் வர வேண்டுன்ற நோக்கத்துல இந்த சென்டர் வந்து இங்க ஏற்படுத்தி இருக்கிறோம்.
இப்போ வந்து பாத்தீங்கன்னா எலக்ட்ரானிக்ஸ் வந்து பெரிய அளவில் வளரப்போகுது இந்தியாவில். மருத்துவத்துறைக்குன்னு தனியாக robots இருக்கு. இப்போ நார்மலாக இருக்கிற ரோபோட்டுக்கு ஒரு பிரேக் இருக்குன்னா அதில் வந்து டபுள் பிரேக் இருக்கும், டபுள் சேஃப்டி இருக்கும். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா ரோபோட்டோட சென்டரோட வாசல்ல இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா மெடிக்கல்ல இருந்த ரோபோட் தான். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து கிரிட்டிக்கல் சர்ஜரிஸ், எக்ஸ்ரே இந்த அல்லது எம்ஆர்ஐ எடுக்கிறது, அது போக வந்து இப்போ நீ சர்ஜரிஸ், அப்புறம் பிசியோதெரப்பி, இதில் எல்லாமே நம்ம குக்கா வந்து ரோபோட் இருக்கு. அதுக்காக வந்து ஸ்பெஷல் சர்டிஃபிகேஷன் வந்து பண்ணியிருக்காங்க. ஸோ அப்படி இருக்கிறதுனால வந்து பேஷண்ட்டும் ரோபோட்டும் வந்து சேஃபாக ஆப்ரேட் பண்ண முடியும். ரோபோட்டுங்கிறது வந்து ஒரு மெஷினாக இல்லாமல் ஒரு டாக்டரோட ஒரு கையாவே இருந்து அது செயல்படுற மாதிரி மெடிக்கல் ரோபோட்லேயே நிறைய பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அதுவும் நம்ம இங்கே இருக்குது. வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பக்கத்து கண்ட்ரில எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட 30 மடங்கு வளர்ந்துருக்காங்க. நம்ம இந்தியா வந்து இப்போதான் நம்ம இந்த துறையில வந்து வந்துட்டு இருக்கோம். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ஆட்டோமேஷன் வந்து மக்களுக்கு தொழிலும் கிடைக்கும், நம்ம நிறைய பொருட்களை வந்து ஒரே நேரத்தில் உற்பத்தி பண்ண முடியும். அதனால வந்து உற்பத்தி செலவு வந்து ரொம்ப கம்மியா இருக்கும்.
robotics வந்து உருவாகுறதுனால வேலை வாய்ப்புகள் போகுமான்னு கேட்டா கண்டிப்பா போகாது. ஏன்னா இப்ப வந்து நம்ம வந்து ஒரு 1000 பார்ட் ஒரு நாளைக்கு உற்பத்தி பண்ணோம்னா ரோபோட் இருக்கிறதுனால 1,00,000 பார்ட் ஒரு நாளைக்கு உற்பத்தி பண்ணலாம். அதாவது இப்ப இருக்கிற இண்டஸ்ட்ரீஸ், இப்ப மொபைல் போன்ல மேனுஃபேக்சரிங் இங்க வந்திருக்கிறாங்க. அந்த மொபைல் போன்ல மேனுஃபேக்சரிங்னா ரோபோட்டிக் இல்லாம மேனுஃபேக்சரிங் பண்ணவே முடியாது. அதே டைம்ல உங்களுக்கே தெரியும் எவ்வளவு பெரிய டார்மிட்ரி வந்து இந்தியா தமிழக அரசு வந்து கட்டி கொடுத்துருக்கு. வேலை செய்யறவங்களுக்கு தங்குறதுக்கு வேலை வாய்ப்புகளையும் அதிகமா உருவாக்கும். அதே மாதிரி ரொபாட்டிக்ஸ்ல ஒரு சில வேலைகளை ரொபாட்டிக்னால மட்டும்தான் செய்ய முடியும். அதனாலதான் robotics வந்து மிகப்பெரிய அளவுல இருக்குது. இப்ப சைனா, கொரியா, ஜப்பான்ல எல்லாம் பாத்தீங்கன்னா அங்க இருக்கிற ரோபோட்டிக் பாப்புலேஷனுக்கு இங்க வந்து ஒரு 5% கூட நம்ம இதுல கிடையாது. ஆனா இப்ப வரக்கூடிய காலகட்டங்கள்ல இந்தியா தான் அந்த மார்க்கெட் எல்லாம் பிடிக்க போகுது. அதனால வாய்ப்புகள் இன்க்ரீஸ் ஆகும், வேலை வாய்ப்புகள் நிறைய இன்க்ரீஸ் ஆகும்.
ரொம்ப ஆபத்தான தொழிலெல்லாம் வந்து ஆபத்தானது மறுபடி மறுபடி செய்யக்கூடிய தொழில் செய்யறப்ப பாத்தீங்கன்னா மக்கள் வந்து களைப்படைஞ்சிருவாங்க அல்லது பாதிக்கப்படுவாங்க. ரோபோட் வந்து அந்த மாதிரி இல்லை. ஸோ இது வந்து மக்களுக்கு உதவி பண்றதுக்கு தான் இருக்குமே தவிர அவங்களோட நலனை பறிக்கிறது தான் இருக்காது. ஸோ இதுக்கும் வந்து பாத்தீங்கன்னா ரோபோட்டிக் கத்துக்கணும், இதெல்லாம் அசம்பிள் பண்றதுக்கு நாலேஜ் வேணும். ஸோ அதனால எல்லா இதுக்குமே இதுல வேலை வாய்ப்புகள் அதிகமாயிட்டு தான் இருக்கும், கம்மியாக.